மலரும் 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 நாங்களே எப்படி மலராமல் போச்சோ அது மாதிரி ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்போ தள்ளப்பட்டிருக்கு வெறுப்பு பரப்பு மக்களை பிளவுப்படுத்தலான்னு நினைச்ச பாஜகவுக்கு எதிரான மக்களோட தீர்ப்பு இதுதான் எங்கள் கூட்டணியுடைய வெற்றி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்போது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீதம் இருந்த ஒரு தொகுதியை சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதையும் நாளைய தினம் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் கூட இருக்கிறாங்க நானும் இந்த கூட்டத்துக்கு போகிறேன் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும்

காரணமான அன்பார்ந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு அதேபோல் தலைவர் கலைஞர் அவர்களின் உயிரினும் உயிரான உடன்பொறுப்புகளுக்கு கோடான கோடை நன்றி நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் பார்சிசிஸை வீழ்த்தி இந்தியாவை காப்போம் என்ற முக முழக்கத்தோடு பரப்புற பயணத்தை செஞ்ச திமுக தலைமையிலான இந்திய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் தொண்டர்களுக்கும் என்னோட நெஞ்சார்ந்த நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்போது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் மீதம் இருந்த ஒரு தொகுதியும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பதையும் தமிழ்நாட்டு மக்கள் வழங்கியிருக்கிறாங்க அகில இந்திய அளவில் இந்தியா கூட்டணியை ஜனநாயக சக்திகள் அனைவரும் சேர்ந்து உருவாக்கணும் நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோன்னு சொல்லி தங்களுக்கு யாருமே எதிரியா இல்லைன்ற நினைப்பில் பாஜக கட்டமைப்பை அமைச்சது ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க ஆட்சி அமைக்கும் தனி பெரும்பான்மைக்கு தேவையான இடங்களை கூட பெற முடியாத அளவுக்கு பாஜக இப்போ தள்ளப்பட்டிருக்கு அது இது இதுவரைக்கும் செய்திகள் வந்துகிட்டு ரெண்டு நாட்களுக்கு முன்பு கூட கருத்து கணிப்புங்கிற பெயரில் உளவியல் ரீதியான தாக்குதலை பாஜக தொடுத்துச்சு ஆனால் இந்த தேர்தல் முடிவுங்கிறது அரசியல் சாசனத்தை மாற்றிடலாம் வெறுப்பு பரப்பு மக்களை பிளவுப்படுத்தலான்னு நினைச்ச பாஜகவுக்கு எதிரான மக்களோட தீர்ப்பு இதுதான் எங்கள் கூட்டணியுடைய வெற்றி பாஜகவோட பணபலம் அதிகார துஷ்பரகம் ஊடக பரப்புரணி எல்லாத்தையும் உடச்செறிஞ்சு பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி மகத்தான வெற்றியாக வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியாக அமைந்திருக்கிறது தேர்தல் முடிவுகள் முழுமையாக வெளியான பிறகு இந்திய ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் காக்க தேவையான அரசியல் செயல்பாடுகளை திமுக தொடர்ந்து முன்னெடுக்கும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு நிறைவு விட ஆண்டு இது நாடாளுமன்ற தேர்தல் பற்றிய தலைவர் கலைஞருக்கு காணிக்கையாக்கும்னு சொல்லியிருந்தேன் இந்தியாவிலேயே எழுபத்தைந்து ஆண்டு கால கடந்த ஒரு மாநில கட்சியான திமுகவோட இந்த தேர்தல் வெற்றிய இந்த இயக்கத்தை ஐம்பது ஆண்டு காலம் கட்டி காத்து இயக்கிய தலைவர் கலைஞர்களுக்கு நான் இதை காணிக்கையாக்குகிறேன் இதுதான் தற்போதைக்கு உங்களிடத்தில் நான் சொல்லக்கூடிய செய்தியாகும் பதில் சொல்லி கலைஞர் சொன்னதை தான் நான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்கிறேன் எனக்கு தெரியும் முதல்ல தேர்தல் முடிவுகளை முழுமையா வரல அது வெளிவந்த பிறகு அந்த கருத்தை பற்றி அப்புறம் பேசலாம் ஊன்றப்ப சொல்றேன் காலுன்ற தாமரை மலரும் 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 எப்படி மலர்னாலும் போச்சோ அது மாதிரிதான் ஆகும் நாங்கள் எதிர்பார்த்தோம் ஏன்னா மோடியினுடைய எதிர்ப்பு அலை இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் இருக்குது அதே போல் இன்றைக்கு தமிழ்நாட்டில் முழு அளவிற்கு அவருடைய எதிர்ப்பு அதை இருக்குங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு ஏற்கனவே அவர் ஒடிசாவில் போய் என்ன பேசினாரு தமிழை பற்றி பல இடங்களில் திருக்குறளை பாராட்டி பேசியிருக்கிறாரு அடையாளம் காட்டி பேசியிருக்கிறாரு அதெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பேசப்பட்ட பேச்சுக்கள் ஒடிசாவில் போய் அதே தமிழர்களில் எவ்வளவு எந்த அளவுக்கு கேவலப்படுத்தினாருங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும் நாளை தினம் இந்தியா கூட்டணி கட்சியினுடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் டெல்லியில் கூட இருக்கிறாங்க நானும் அந்த கூட்டத்துக்கு போகிறேன் அதில் கலந்து பேசி முடிவெடுக்கிறேன் அரசு பள்ளி மாணவ செல்வங்களின் மருத்துவக் கனவை நனவாக்கும் நாமக்கல் குறிஞ்சி நீட் அகாடமி ஓராண்டு நீட் பயிற்சி வகுப்புகள் ரிப்பீட் மேட்ச் சேர்க்கை நடைபெறுகிறது குறிஞ்சி கல்வி நிறுவனங்கள் காவேட்டிப்பட்டி நாமக்கல்